அந்த ஹோமில் இருந்த எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் ஜானி மட்டும் ரொம்ப கவலையாக இருந்தான். அவனுக்கு என்னதான் நடந்துச்சு சொல்கிறேன் கேளுங்க. அது ஒரு ஆதரவற்ற குழந்தைகளோட இல்லம். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஜானி அங்கே புதுசாக வந்து சேர்ந்தான். ஏற்கனவே அவனுக்கு அம்மா அப்பா இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவலையாக இருந்தான். புதிய இடங்கிறதுனால ரொம்ப சோர்வோடு இருந்தான். அப்போ அங்கே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறத பார்த்து ஜானி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கிறிஸ்மஸ் சீசனுங்கிறதுனால இங்கே வந்து மரவிழா வைப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பாட்டு அப்புறம் டான்ஸு அப்புறம் கதை எல்லாம் சொல்லிவிட்டு அவங்க வந்து கிஃப்ட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லி ஜானிக்கு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அந்த அந்த இடத்துல உள்ள ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அந்த ஹோமில் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு பழம் எல்லாருக்கும் அந்த எண்ட் ஆஃப் the ப்ரோக்ராமில் அவங்க வந்து கொடுப்பாங்க. இதை கேட்டவுடனே ஜானிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ எனக்கும் இன்றைக்கி ஆரஞ்சு பழம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்தான். ப்ரோக்ராம் ஆரம்பித்து பிள்ளைங்க எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா கிறிஸ்மஸ் தாத்தா அப்புறம் கிஃப்ட்டு அப்புறம் ஒவ்வொரு டான்ஸு பாட்டுன்னு சொல்லி ரொம்ப உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஜானியும் அவங்க கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். கடைசியில் எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சோடனே அவங்கவுங்க லைன் ஃபார்ம் பண்ணி கரெக்டாக அவங்களுடைய கிஃப்ட்டையும் அந்த ஃப்ரூட்டையும் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜானி கடைசியாக வந்ததுனால அவனை கடைசியில் நிப்பாட்டி விட்டுருந்தாங்க. இப்போ அவங்க கிஃப்டெல்லாம் கொடுக்கும்போது சைடில் ஒரு பாக்ஸ் வச்சு அந்த ஆரஞ்சு பழத்தை அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியாக போன ஜானி அவனுடைய முறை வரும்போது அவன் நிற்கும்போது அவனுக்கு அந்த பழம் இல்லை. அப்போ அவன் பழம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க அவன் புதுசாக வந்ததுனால அவங்க இத்தனை ஃப்ரூட்டுன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டோம், நீ புதுசாக வந்ததுனால உனக்கு இல்லையேன்னு சொல்லி அவனை அனுப்பிட்டாங்க. உடனே அவனுக்கு ரொம்ப கவலையாக இருந்து, ஏன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது எல்லா வருஷமும் அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னதுனால தனக்கு அது கிடைக்கலேன்னு சொல்லி ரொம்ப கவலையோடு போய் அவனுடைய பெட்டில் போய் படுத்துட்டான். அவனுடைய கண்ணீர் கண்ணிலேருந்து கண்ணீர் விழுந்து தலையணை ஃபுல்லாக அவனுடைய கண்ணீர் துளிகளாக விழுந்திருந்து கண்ணை மூடிக்கிட்டே எனக்கு இந்த கிஃப்ட்டு கிடைக்கலேன்னு சொல்லி அவன் அழுதுட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு அந்த ஆரஞ்சு பழத்துடைய ஸ்மெல் வந்து தெரிய ஆரம்பிச்சு. உடனே அப்படி கண்ணை திறந்து பார்க்கும்போது அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு புதுசாக கிடச்ச அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து அவனை சுற்றி இருந்து அவங்களுடைய பழத்துலேருந்து ஒவ்வொரு சொலை எடுத்து கையில் வச்சுட்டு இருந்தாங்க. இந்தா ஜானி, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஒரு முழு பழத்தை ரெடி பண்ணிட்டோம், நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்தாங்க. அதை பார்த்த ஜானிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவங்க எல்லாரும் அவங்களுடைய முழு பழத்துலேருந்து ஒரு ஒரு சொலை தான் எடுத்து அதை ஒரு முழு பழமாக்கி ஜானி கையில் கொடுத்தாங்க. பாருங்கள், குட்டி பிள்ளைங்களா இருந்தால் கூட அந்த ஜானி அழுறதை பார்த்து அவனுடைய அழுகையை சந்தோஷமாக மாற்றணும்னு சொல்லி அவங்களுக்கு கிடைச்ச பழத்தில் ஒரு சொலை எடுத்து அது ஒரு முழுமையான பொருளாக்கி அவன் கையில் கொடுத்தாங்க. இதை பார்த்த ஜானிக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க உடனே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லி அவங்க எல்லாரும் ஹக் பண்ணி சந்தோஷமாக அந்த கிறிஸ்மஸை அவன் கொண்டாடினான். ஒருவேளை நம்ம கூட மற்றவங்களுடைய ப பொருளாதார தேவையோ இல்லை அவங்களுடைய எந்த காரியமாக இருந்தாலும் நம்மளால் முழுமையாக அந்த பிரச்சனையோ அவங்களுடைய தேவையோ பூர்த்தி செய்ய முடியாமல் போயிடலாம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன உதவியும் நம்ம காட்டுற அன்பும் அவங்களுடைய அழுகையை வந்து சந்தோஷமாக மாற்றும். ஒருவேளை வேதம் கூட இதை தான் சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று. ஒருவேளை இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் கூட நம்ம கூட சின்ன சின்ன பரிசுகளை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களும் அவங்களுடைய அழுகையிலிருந்து சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நம்மளும் ஒரு காரணமாக இருக்கலாமே.